எங்க வீட்ல இருக்கும்போது அம்மா வந்து இந்த சீப்பா வாழைப்பழம் எல்லாம் வாங்கி வைப்பாங்கங்க. ஃப்ரெஷ்ஷா இருக்கும் போதெல்லாம் எல்லாம் சாப்பிடுவோம். அந்த கடைசியில ரெண்டு பழம் மூணு பழம் தொங்கும் போது அப்படியே என்னை ஏன் இப்படி சாகடிக்கிறீங்க அப்படின்னு கேக்குற மாதிரியே இருக்குங்க அந்த வாழைப்பழம். அந்த மாதிரி தாங்க எங்க வீட்லயுமே ரெண்டு வாழைப்பழம் வந்து சும்மாவே இருந்துச்சுங்களா. சரி அதை வச்சு நம்ம கேக் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் வந்து ரெண்டு வாழைப்பழத்தை எடுத்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துட்டேன். அது கூட ஒரு எக் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அரை கப் பிரவுன் சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சுகர் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கப் வந்து கோதுமை மாவு சேர்த்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஃபிளேவருக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர், கால் கப் ஆயில், கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு டேஸ்ட்டுக்காக வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்திருக்கேன். இது கூடவே வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலும் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குக்கர்ல வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ப்ரீஹீட் பண்ணி எடுத்துட்டு கேக் டின்ல வந்து லைட்டா எண்ணெய் தேய்ச்சி மைதா மாவு சேர்த்து கொஞ்சமா டஸ்ட் பண்ணிட்டு நம்ம சேர்த்து வச்சிருந்த பேட்டரியும் சேர்த்து ஒரு இருபது டு இருபத்தஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துட்டா சூப்பரான banana cake வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சுங்க. banana வச்சு கப் கேக் பண்ணத வீடியோ வந்து மேல லிங்க்ல கொடுக்குறேன், நீங்க செக் அவுட் பண்ணி பாருங்க.